அறம் புரொடக்ஷன் பி ராமலிங்கம் தயாரிப்பில் இயக்குனர் சிவம் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் P2 Iruvar. இந்த படத்திற்கு தேனிசை தென்றல் தேவா இசையமைத்திருக்காரு. இதுல மஞ்சு, சித்து குமரேசன், இளவரசு, தீபா, ராஜசீமன், சம்பத் ராம், அஷ்மிதா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. P2 Iruvar படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
P2 Iruvar trailer உள்ள இப்போ உள்ள இந்த ட்ரெண்டிங்பாங்களே, ஒரு இந்த ஹாரர் மூவி. நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு த்ரில்லர் இருக்குது, அதே சமயத்தில் ஒரு நல்ல மெசேஜும் அதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம சம்பத் ராம் பண்ணியிருந்தார் அந்த பாய் கேரக்டரு. கெட்டப் கரெக்டாக இருக்குது சார். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு எதை போட்டாலும் கரெக்டாக தான் இருக்குது. அதனால உங்களுக்கு மழை நல்லா இருக்குது. இல்லை, அதனால மழை அங்கே தூக்கிட்டு போயிட்டாங்க, மழையாக தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆமாம் ஆமாம், வெளியே போய் போகிறதுக்கு அப்புறம் தான் தமிழுக்கு நம்ம அருமை தெரியும். இங்கே இருந்தால் தெரியாது. நீங்கள் ஆதங்கப்படாதீங்க, பெரிய இடத்துக்கு வந்துடுவீங்க. இப்போ சத்யராஜ்லாம் ஃபஸ்ட்டு அடையாளம் மாதிரி நடித்தவர் தான். அப்புறம் ரெவடியாக இருந்தார். அப்புறம் எல்லா படத்துலையும் ரேப் பண்ண நடித்தார். ஆமாம், அதுக்கப்புறம் பெரிய ஹீரோ ஆகிட்டார். நம்ம நிறைய ஆர்டிஸ்ட்டு ஒரு இப்போ விஜய் சேதுபதி ஆரம்பத்தில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் வந்தார். இன்றைக்கி ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டார். சூரி, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சிநேகர் சார் சொன்ன மாதிரி ஓடிட்டே இருக்கணும், தேடிட்டே இருக்கணும், கரெக்டாக அமைஞ்சிடும். நம்ம என்னடா அவங்களுக்கு கிடைக்கலன்னு அந்த அந்த ஆதங்கம் கவலையும் வரக்கூடாது. கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துடும், கவலைப்படாதீங்க. அப்புறம் இந்த படத்தோட இயக்குனர் சிவம் ட்ரெய்லரில் ஒரு திறமெல்லாம் காட்டிட்டார். அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு விஷயம் ஓரளவு புரிய முடிஞ்சு, கொஞ்சம் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஒரு காதலர்கள் கொன்னுறாங்கன்னு நினைக்கிறேன். பாவிகள் கொண்டதில் ஆவிகளை அழியுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கடைசியாக பேய் பிடிச்ச உடனே நம்ம எங்கே ஓடுறோம்னா தற்காப்பு தான். மனுஷனுக்கு பிரிவினை அப்படிங்கும்போது வெவ்வேறு மதம், வெவ்வேறு தெய்வம். ஆனால் பிரச்சனை வந்துட்டால் எல்லா தெய்வம் ஒன்று தான் நம்மளுக்கு. நம்ம மாண்டூர் தற்காவில் பார்த்தா அங்கே முஸ்லீம் மட்டும் இருக்க மாட்டாங்க. அங்கே அதிகமாக இருக்கிறது இந்துக்களும் கிறிஸ்தவரும் தான். நிறைய பேர் கயிறு கட்டுவாங்க. கயிறு குழந்தை கட்டுவாங்க, அவங்க கட்டுவாங்க. பார்த்தா நிறைய இந்துக்களும் கட்டுவாங்க. அப்போ மனுஷனுக்கு பிரச்சனைன்னு வந்துட்டால் அல்லாவது இயேசுவாது சிவனாவது எல்லாம் ஒன்றுன்றுவான். பிரிவினைன்னு பேசும்போது தான் நான் அல்லாடா, நான் இயேசு, நான் பிள்ளையார், நான் முருகர் அப்படிமா. இப்போ முருகர் இல்லைங்கிறாங்க, அது வேறு விஷயம், அது இன்னொரு பிரச்சனை போயிட்டுருக்கு.
அதனால் இது ஒரு நல்ல விஷயம். யாருக்கு இருந்தாலும் எல்லா தெய்வமும் அவங்களுக்கு துணையாக இருக்குங்கிற விஷயம் நான் ட்ரெய்லரை பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் சினேகன் சார், கவிஞர் சினேகன் சார், இதுக்கு முன்னாடியே இந்த ஜீன்ஸ் படத்தை பற்றி சில இதெல்லாம் இன்டர்வியூலாம் பார்த்தேன். ஜீன்ஸ் படத்தில் வந்து ஐஸ்வர்யா ராய் வந்து ஹீரோயின். அப்போல்லாம் வைரமுத்து சார் தான் பாட்டு எழுதணும். இந்த எனக்கு எனக்கு அப்போ அதிசயங்களை பற்றி எழுதணும். அப்போ அவர் எழுத சொல்லும்போது நான் வந்து ஒரு எனக்கு ஐஸ்வர்யா நேராக ஒரு பார்த்துறேன் அப்படின்ட்டு இருக்காரு. சரி ஓகே, கவிஞர் விருப்பப்படுறேன்ட்டு பாம்பேக்கு வைரமுத்து சார் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போய் ஐஸ்வர்யாட்ட அறிமுகப்படுத்தி இவர் தான் படத்தோட கவிஞர் சொன்னோன்னா, நான் கேட்டேனா, ஒருத்தர் முந்திக்கிட்டு வந்து இல்லைனாலே அது இருக்குன்னு அர்த்தம். அவர் குற்ற உணர்வு உறுத்துறதுனால தான் என்ன டக்குன்னு வந்து ஆஜராகிறாரு. நாங்கள் விட மாட்டோம் என்ன. அப்போ ஐஸ்வர்யா அப்போ பார்த்ததுக்கப்புறம் ஐஸ்வர்யாயே வேர்க்கிற அளவுக்கு, அதிசயமே அதிசயிக்கிற அளவுக்கு அழகாக வர்ணிச்சார் வைரமுத்து. அந்த பாட்டை கேட்டு ஐஸ்வர்யாயே வேந்துட்டாங்க, இப்படி ஒரு கவிஞரான்ட்டு. அந்த மாதிரி இந்த படத்துக்கு கம்போசிங் நடந்திருக்கு. தேவா சார் உட்காந்துருக்காரு, டைரக்டர் சிவன் சார் உட்காந்துருக்காரு. ஒரு சுச்சுவேஷன் சொல்லியிருக்காரு அவர் டைரக்டர். என்ன சுச்சுவேஷன் சார்? அந்த தொட்டப்பட்டா ரோட்டு மேலே முட்டை போராட்டா, தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, இந்த மாதிரி சாங் வேணும்னு இருக்காரு. ஓகே சார், டியூன் போட்டாச்சு. யார் எழுத வைக்கலாம்? இதுக்கு பேர் போனவர் நம்ம சிநேகன் கவிஞர் தான், அவர் கூப்பிட்டுருவோம். சுச்சுவேஷன் சொல்லியாச்சு, டியூன் சொல்லியாச்சு. அப்போ சிநேகன் கேட்டாராம், யார் இடத்துல ஆடுறது நடிக்கிறதுன்ட்டு. அஸ்மிதா அப்படின்ட்டு. நான் அதோட ஒரு பார்த்துக்கிறேன் சார், அப்போ தான் எனக்கு வரிகள் வரும்னு இருக்காப்புல. சரி ஓகே, கவிஞர் விருப்பப்படுறாரு, போய் அஸ்மிதா அறிமுகப்படுத்துவோம் அப்படின்ட்டு சிவன் சார் கூட்டிகிட்டு, டேரக்டருக்கு வேறு வேலை இல்லை, இந்த டேரக்டர் மாதிரி ஒரு பொழப்பு எதுவுமே இல்லை. சரி கவிஞர் கேட்டாருன்ட்டு கூட்டி போய் அஸ்மிதா வந்து இங்கே ஷூட்டிங் வந்திருக்காங்க. இவங்க தான் அஸ்மிதான்ட்டு அப்படியே பார்த்து 5 நிமிஷம் பேசிட்டு வந்திருக்காரு. வந்தவுடனே வரி போட்டாராம், பஞ்சாபி பலகாரம் பார்த்தாலே பசியாரும், செய்யாத சேதாரம் நான் தான் உன் ஆதாரம். அஸ்மிதா பார்த்து வரும்போது சொல்லிட்டாராம் வரிய. அந்த அளவுக்கு எங்கள் கவிஞர்.
நீங்கள் எல்லாம் பாருங்கள், ஃபஸ்ட்டு அவர் வந்து நான் இல்லை இல்லை இல்லைங்கும்போது இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ இது கதைங்கிறாரு. என்ன இதெல்லாம் நான் என்ன கேள்வி தான் வந்திருக்கேன், நான் சும்மா ஆடியன்ஸ் வர மாட்டேன். என்ன இது கதை, என்ன ஒரு பாட்டு எப்படி உருவாச்சு, அந்த கவிஞர் என்ன எப்படி பாடுபடுத்தினார், பாட்டு எழுதினாரா பாடுபடுத்தினாரா, எல்லாம் விசாரிச்சு நான் ஆடியன்ஸுக்கு வருவேன். அப்போ இந்த பஞ்சாபி பலகாரத்தை பற்றி எல்லா கதையும் எனக்கு தெரியும் எனக்கு. என்ன இங்கே வந்துட்டு சகோதரி அஸ்மிதா அப்படி பேசி போகிறது, சகோதரி தான், எல்லாருக்கும் சகோதரி தான் அவங்க. ஆனால் சினேசர் ஒரு ஆதங்கம் எப்படி சம்பத் ராமுக்கு சொன்னமோ அதே மாதிரி தான். சில நேரங்களில் கலைஞருடைய வழி திசை மாறிடும். நம்மளுடைய திறமைகள் வந்து நம்மளோட திறமை ஒன்று இருக்கும், ஆனால் அந்த திரையுலகம் வந்து வேறு மாதிரி அதை வெளிக்காட்டிடும். சில்க் ஸ்மிதா அவர்கள் நெருக்கி ஒரு 800 படங்கள் 1000 படத்துக்கு அவங்க ஆடி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் சில்க் ஸ்மிதானா அலைகள் ஓதியில் தான் அந்த கேரக்டர் நம்ம ஞாபகம் இருக்குது. எத்தனை படம் நடிச்சாரு அது அந்த படத்தில் அவருடைய திறமை, அதான் ஒரிஜினல் திறமை அது. அது மாதிரி அஸ்மிதா உங்களுக்கு ஃபியூச்சரில் நல்ல ஒரு கேரக்டர் அமையும். ஆமாம், இப்படியே ஒரு காட்சி பொருளாக கவர்ச்சி பொருளாலாம் கடந்து போயிடாது, நம்பிக்கையோட இருங்க. தேனிசை தென்றல் தேவா சார் அவர் வந்து நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நினைக்கிறோம் அவரை. அவர் ஆராய்ஞ்சு பார்த்தா அவரை விட ஒரு அற்புதம் எதுவும் இருக்க முடியாது. இப்போ கோயிலில் வந்து 400 ரூபா 500 ரூபா சிறப்பு டிக்கெட் எடுத்து போவானுங்க. அவன் கிட்ட போயிடுவான். தர்ம தரிசனம் அவன் தான் உருகி போகிறவன். எவன் தர்ம தரிசனத்தில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்து இருந்து ஊர்ந்து ஊர்ந்து போகிறானோ அவன்தான் இறைவனை உருகி உருகி நினச்சி அப்படி சுமந்துட்டு போகிறான். சிறப்பு தரிசனமும் பக்தி இருக்கும், ஆனால் போயிடுவான். ஆனால் நீ சிறப்பு தரிசனம் கிட்ட இருக்கிறனாலையோ ஆண்டவன் கருணை அங்கேயே போயிடாது. அவனுக்கு கிட்ட இருக்கணும் ஒன்று தான், தூரம் இருக்கும் ஒன்று தான். அப்படி எல்லாத்தையும் ஒரே பார்வை பார்த்தா தான் அவன் கடவுள். மனிதர்கள் அப்படித்தான். எந்த மனிதன் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குறானோ, பணக்காரன் ஒரே பார்வையிலும் ஏழையில ஒரே பார்வையில் பார்த்தா அவன் இறைவனுக்கு சமம். தேவாசுர ஏன் அதிசயம் அற்புதம் சொன்னா, அவர் ஒரு பக்கம் பாட்ஷா, அண்ணாமலை, பெரிய பெரிய படங்கள் உச்சத்தில் இருக்கார். அந்த நேரத்தில் ஒரு பக்கம் பாட்ஷாவுக்கு இசையமைப்பார், மறுநாள் பார்த்தா புது டைரக்டர் புது ப்ரொடியூசர் அங்கேயும் இசையமைப்பார். தேவாசர் ஒரு ஆள் தான் எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் எல்லாத்தையும் சரிசமமாக பார்த்தவர்.
ஒரு புது ப்ரொடியூசரு, புது இயக்குனர் ஈஸியாக எளிதாக போய் ஒரு பார்க்கக்கூடிய இசையமைப்பாளர் யாருன்னா அவர் தான். சிலர் புது டைரக்டர் புது ப்ரொடியூசர்னால் ஒரு இசையமைப்பாளர்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்க முடியாது. இசையமைக்க வைக்கிற அடுத்த விஷயம், மீட் பண்ண முடியாது, எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. அப்போ சின்ன படம், சின்ன டைரக்டரு, சின்ன ப்ரொடியூசர்னா நோ அப்பாயின்மெண்ட். இங்கே அப்படி இல்லை, அவங்களுக்கு தான் முதலிடம். சின்ன ப்ரொடியூசருக்கும் சின்ன இயக்குனருக்கு தான் முதல்ல பார்ப்பார் அவர். ஏன்னா நிறைய பேர் அவருடைய அருமை தெரியாமலே திரையுலகம் இருக்குது சார். முதல்ல திரையுலகம் சார்பாக, எல்லா இயக்குனர் சார்பாக, நானும் புது டேரக்டராக இருந்து வந்தவன் தான். எல்லா சார் உங்களுக்கு ஒரு நன்றி சார். 80-90களில் நிறைய ஹீரோக்கள் இளையராஜா மியூசிக் பண்ணால் தான் நடிப்பேன், அவர் மியூசிக் இல்லைன்னா கால்ஷீட் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருந்த காலம் உண்டு. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு பக்கம் ரஜினி, ஒரு பக்கம் கமல், ஒரு விஜயகாந்த், சத்யராஜ், ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, முரளி, ராமராஜன், எல்லாருக்கும் இளையராஜா. அப்போ ரெண்டு பேரும் வளர்றாங்க சார். அடுத்த ஜென்ரேஷன், ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் அஜித். விஜய் படத்துக்கு தொடர்ந்து இசையமைத்து அவரை ஒரு வெற்றி போகிற ஹீரோ ஆக்குனவர் தேவா சார். எல்லா படமும் ஹிட்டு. இந்த பக்கம் அஜித் ஆசை, இந்த மாதிரி படம் ஆசையில் அத்தனை பாட்டும் அற்புதம், கேட்டு போனோம். அப்போ இளையராஜா இருந்தால் தான் ஒரு ஹீரோ உருவாக முடிகிற காலகட்டத்தில் ஒரு தலையும் தளபதியும் உருவாக்குனவர் தேவா சார். இப்போ இன்றைக்கி இந்த படத்துக்கு P2க்கு தேவா சார் மாதிரி இசையமைச்சு இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலம்.